டேய் வாங்கம்மா, பின்னாடி என்ன திருமணம் பத்தி சுத்திங்கிற பொம்பளைங்களாண்டா. டேய் எங்க போய் பாத்தே இல்லையா?
நீ தானே பின்னாடி
பாத்தே இல்லையா? பாத்தே இல்லையாடா?
நீ தானே
இந்த பசராயா தானே. ஏங்க பாத்தே இல்லையாப்பா? எங்க போய்க்கிறா?
பின்னாடியே வந்தனா நான் தான் பார்க்க முடியல. இப்ப முன்னாடி காட்டு பாக்குறேன்.
போடுறா பாலே. டேய் இங்க வா.
காரி துப்புரா பத்தி எப்படியா முண்டை என்ன என்ன பண்ணுவேன்?
என்ன இங்க வா, வாடா. டேய் சாமி எங்க போனா எங்க வந்து சேரணும்?
எங்க வரணும்?
கோவிலாண்ட தான் வந்து சேரணும். ஆ ஊரெல்லாம் சுத்தி வந்தாலும் இந்த வருஷத்துல நம்ம வீட்டாண்ட தான் வரணும்.
எங்க ஊரு அரண்மனைக்கு தான் வரும். ஆ
மூவாத்தடிக்கு வருஷம் என்ன நடக்குதுன்னு பாரு.
நார் மட்டை
டேய் நாறு மட்டிக்கிற கிழிச்சிடுறேன்.
போ போ.
பொண்ணு இந்த அரண்மனையில அவ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
ஆ அம்மா அவன் வேணாம், நீ இருமா கம்பெனில வாமா அம்மா நீ இருமா.
என்ன ஆ ஏன் என்ன? டேய் அம்மா காலத்து வேத்த நேரம்
ஐயோ குப்பு குப்புன்னு எனக்கு தாண்டி தேவையா ஏறிது.
என்னது ஏரியும் போலாமா?
குப்பு குப்புன்னு எனக்கு தான் நட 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 தண்ணி தட்ட.
பண்பாடு இல்லாமல் மண்ணிலே பாழாக பிறந்தேனா.
இவனை கொடுமைப்படுத்தணும். சுத்தி உள்ள சாப்பிட
பெண்ணாகமல் மீது வீணாக பாழாக பிறந்தேனா,
பண்பாடு இல்லாமல் மண்ணிலே பாழாக பிறந்தேனா. வீணான பாழாய் விரும்பாத மலராய்,
வீணான பாழாய் விரும்பாத மலராய்,
வீணான பாழாய் விரும்பாத மலராய் நிம்மதி இழந்தாச்சு என் வாழ்வு பாழா.
பெண்ணாக நானும் மண் மீதில் தானே பிறந்தது வீண் தானே, வளர்ந்தது வீண் தான்.
வேற முருகல்ல அடிப்படை
யாரு பிச்சைக்காரன்? டேய் இங்க பாருடா, யாரு?
இவ்வளவு கோவம் எதுக்கு?
என்ன நீ என்ன நினைச்சுக்கிற?
ஐயோ, எப்படியா முண்ட முன்னுடுவா படுக்குதம்மா.
என்ன நினைச்சுக்கிற? யாரு இருக்கிற ஆட்டுக்கு என்னன்னு ஆகணும்னு தெரியாது. யார் யார் எந்த தெரு ஓடுன்னு தெரியாது.
நம்ம ஏன் சுத்தணும்?
ஏன் சுத்தணும்?
எங்க சுத்தினாலும் மணி பத்தரை ஆகி போச்சு.
இங்கதான் வரணும். ஆயிடுச்சு. எடுத்து போடு சேர, சேர எடுத்துக்கோ சேர.
என்ன கேதி ஆகுமோ? எப்படியா என்ன கேதி ஆக்குவாளோ?
என்ன மீறி அங்க யாரா வந்தான்னு ஒரு வார்த்தை நீ பேசுன
ஆயோ ஆயோ, நான் ஊமை பேப. ஆயா
அர்த்தம் ஆகி தூத்து போடு.
நடிகர்
நான் திருப்பி சரியா?
ஆமா,
ஏய்
வர வர உட்காரு.
பெண்ணென்று பாராமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார்.
என்ன நடக்குமோ?
யானை பிடிச்சி சொல்கிறான்.
தேனான வாழ்வு திசை மாறி போச்சே.
உள்ள போய் பூந்து பாவம்.
பெண்ணாக நான் மண் மீதில் தானே பிறந்தது வீண் தானே, வளர்ந்தது வீண் தானே.
என்ன ஆக போதோ, என்ன ஆக போதோ?
கன்னி கோயில வேக மாரி உக்காந்துங்கிறாளப்பா. ஐயோ, யாரு பெத்த பொண்ணும் போயிட்டு அப்பாவே வந்து நிக்குது. என்ன கதி ஆகுமோ? அம்மா, நம்ம வாயை தந்தா நம்ம சொத்தைக்கு பார்ப்போம், தரகலன்னா அந்த கோயிலை அடிப்பா படுக்குது. என்ன பண்றது? நம்ம தானே காப்பாத்தணும். அப்பா அம்மா இல்லாத பொண்ணாச்சு. ஐயோ, நம்ம பொண்ணு முன்னாடி முட்டிக்கலாம். நம்ம உடம்ப நம்ம தான் காப்பாத்திக்கணும். வாயில பொங்குதுமா.
என்னடா எடுத்து போகிற? வெள்ளைக்காரன் பழ பார்த்தா
இடிக்கிறேன் இரு.
அப்படியே எடுத்து ஏய்,
பகல்லே பசு மாடு, நைட்டு எங்க ஏறு மாடு தெரியும். அவ பண்றதுக்கு ஏத்த மாதிரி தான் நீ ஒண்ணு ஒண்ணும் பண்ணிக்கிற. எங்கம்மா போன? அப்பா அம்மா இல்லாத அப்பா அம்மா இல்லாத பொண்ணுன்னு உன்னை எப்படிலாம் வளர்த்துருப்பாங்க. என்ன பண்றது? மாட்டுக்காரன் தாய் கூட பண்றாங்களே, இப்பதான் கண்ணால பாக்குறேன். நானே இல்லைன்னா அந்த பாவி உன்னை சாவ அடிச்சிருவா. எங்க போகணும்னு சொல்லு. வாய தர, வாய தர. நான் செத்தா தான் நீ சீர் படுவ படுது. நான் எம்மா தான் வாங்குறதுக்கு பண்ண. அம்மா அப்பா இல்லாத பொண்ணு வளர்ச்சி பாசத்தை காட்டின என்னம்மா எங்கதான் இது வேலைக்கு ஆகாது. நான் இருக்கிற தைரியத்துல தானே ஒண்ணும் பண்ண. நான் செத்தாவது கலை நான் செத்தாவது கலைஞ சீர் பட்டோம்.
தூங்க மாட்டிக்கா.
அந்த ஆடு மேய்க்கிறவங்களுக்கெல்லாம் ஆரம்பம் விடும்.
ஐயோ,
ஏன் சாவலன்னு கேக்குறியா? நான் செத்துட்டா எப்படிம்மா? அப்பா இல்லை, அம்மாவும் இல்லை. இப்படியா முண்டை அடிச்சிருவா படுக்குது. நண்டவா எங்க போனா?
ஏய், சூடு வீப்பது.
எங்க போனா?
தமாசு
இது வாயை திறக்கிற மாதிரி கிடையாது. சம்பவம் சாவச்சிடுவா. வாய தர, வாய தர.
என் தாய் சமாதிக்கு மாலை போட போயிருந்தேன்.
ஐயோ ஐயோ, அம்மா அம்மா, யாரு வீட்டுல நடக்கும் அம்மா அந்த கொடுமை? அம்மா சமாதிக்கு மாலை போட போனியா அம்மா? நாளைக்கு யார் சமாதிக்கு மாலை போட வந்துருக்க? நீ பண்றது ஒண்ணு ஒண்ணு அந்த தேவடி அழகு தேய்ச்சதுன்னா அவ சூத்த திருப்பிடுவா படுக்குது. ஐயோ, அஞ்சு லட்சம் கொடுத்து நானே ஆப்பு விட்டுக்கிறேன். நானே ஆப்பு வாழா வாழான்னாங்க, வாழா வாழா. ஐயோ, வண்டியில எட்டாவது கொடுக்க சொல்ல தப்பா தப்பா இருந்தது. நீங்க வாங்க சொல்ல தப்பா ஏன்டா குத்தம்
இது கொஞ்சம் குஷியாக இருக்குது.
பார். அம்மா சமாதிக்கா மாலை போட போன போய் அம்மா அம்மா போய் அம்மாவை வணங்க. காளி நல்ல உக்கரத்துல உக்காந்துக்குது. அது எதை புடிச்சிட்டு புடுங்குமோ, நெகிமையான கொள்ளை நடக்குமோ, உன்னை வாரி கொள்ளை இடுவாங்களோ.
பழ
என்ன கூப்பிடாதே, நம்ம வாங்கி புண்ணா போய்கிட்டே இருக்குது. எப்படின்னா சமாளிச்சிடு அம்மா. அம்மா எங்கே கொஞ்சம் உக்காந்துங்கிறம்மா.
அம்மா, அம்மா என்ன பாருங்கம்மா. அம்மா என் கூட பேசுங்கம்மா.
ஏய், உங்க அம்மால முதல் முறுக்கு,
அம்மா என்ன பார்த்த உடனே முகத்தை அந்த பக்கம் திருப்பிக்கிட்டீங்களே.
இப்போ எங்க
அம்மா நான் எங்க போனாலும் ஒரு வார்த்தையாவது கேளுங்கம்மா. அம்மா என் முகத்தை பாருங்கம்மா, என்கிட்ட பேசுங்கம்மா.
உங்க அம்மால ரெண்டாவது முறுக்கு.
அம்மா என்ன பாருங்கம்மா, என் கூட பேசுங்கம்மா. அம்மா தஞ்சம் தாயே,
தஞ்சம் தாயே
தஞ்சம் தாயே, தாசுதி கருணாகதி பத்மாவதி தஞ்சம் தாயே,
தாத்துதி கருணா கதி பத்மாவதி தஞ்சம்
ஆ, அழாதம்மா. பாரு.
தாரம் போகிறோம்?
உம்மால, ஏய், ஏய், மூடு வாயை.
தஞ்சம் தாயே அம்மா,
தஞ்சம் தாயே அம்மா.
தஞ்சம் தாயே அம்மா,
அம்மா.
தாயே என் கோபமா, மகள் மனதாபமா,
தாயே என் மேல் கோபமா, மகள் மேல் மனஸ்தாபமா?
தாயே என் கோபமா, மகள் மனதாபமா.
தஞ்சம் தாய்
தத்து தத்தம்.
அம்மா என்ன பாருங்கம்மா, என்கிட்ட பேசுங்கம்மா. அம்மா சித்தி
யார் இந்த வழியில போடட்டுமா?
அடிக்கடி வாயை.
போடட்டுமா?
ஐயோ, ஐயோ, அம்மா, ஐயோ.
இந்த வழியில போடட்டுமா? இந்த வழியில ஏத்துமா? இந்த வழியில போடட்டுமா? அடி உத்தா பத்தினி, அடி உத்தா பத்தினி, அடி உத்தா பத்தினி, ஊரு மேல போன உலகம் பத்தினி, ஏழு கடலை பத்தினா இவன் திரும்பி பார்த்தா திரும்ப வழக்கு. அடி போடு வழக்கு, இவ கையில போட்டு வழக்கு.
வழக்கு உலக்க.
அப்படி போடு வாடி கைப்ப மேல
ஐயோ ஐயோ ஐயா ஐயா
வாடா வெளியே.
ஐயோ
நல்லா பூடு மழுது.
நான் கேக்குறேன் நான் கேக்குறேன் நான் கேக்குறேன் நான் கேக்குறேன்.
எங்க போயிட்டா? எங்க போயிட்டா? எங்க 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 போயிட்டா? எங்க போயிட்ட? கேளு, கேளு, எங்க எங்க போயிட்ட? எங்க போயிட்டா? எங்க போயிட்டா? பத்தரை மணி ஆகுது, எங்க போயிருப்பா? கேளு, பத்தரை மணி ஆகுது.
மணினாவது யானி தேவடி அப்படி கத்துற
கேளு, கேளு,
யார் யார் கீழே இருக்கா? ஜெய் ஆஞ்சநேயர்.
நல்லா இருக்குதா நாயா? இதுக்குத்தான் வண்டியா பத்தரை மணிக்கு தாலியா இருக்கா? ஐயோ பெத்த ஆத்தா செத்துட்டா, உன்னை எடுத்து வளர்த்தால ஐடி சும்மா தேவடியா.
ராய்
ஒரு பெத்த ஆத்தா செத்துட்டா, பெத்த அம்மா மாதிரி வளர்த்தாலே அவளை போய் ஏன் சூத்தி சூத்தின்னு கேட்ப? அந்த சூத்து பெத்த தேவடியால என்னத்து கேட்ப?
கேட்க இல்லையா?
ஆ கேட்டுக்கிற
கேட்க இல்லையா?
உன்னை காண வலிக்குதாண்ணா? ரொம்ப வலிக்குது.
ராய்
நீ வெளியே சொல்ற, நான் உள்ள போய் பேசி கிடக்குறேன். நான் பண்றது என்ன கெய்யா ஆக்குவாளோ?
உன்னடா
அது கேட்டுக்கிற தேவடியா. எங்க போனேன்? உன்னை காணன்னு வழியேற தேடிக்கின்னு வரோம். நீ இல்லைன்னு என் சூத்து மேலேயே அடிச்சுக்கின்னு வரேன். இந்த பாரு வீங்கி போயிட்டு என்ன பண்றது? எங்க போன?
என்னடா என்ன என்ன அங்க கேளு.
நான் கேட்டுக்கிறேன், எங்க போன சொல்லு. அம்மா உன்னையும் கேட்க சொல்றா.
ஏய்
வா, போர்ல தண்ணி ஊத்துறாங்க. செல்ஃபு எடுக்கல, சாணி கேட்டு
கேட்டே இல்லையா?
கேட்டேன், எங்க போனேன்னு கேட்டேன்.
என்ன கேட்டா? என்ன சொன்னா?
ஒன்னும் தான் சொல்லல, ஒண்ணும் மாத்தான் சொல்லல, ஒண்ணும் மாத்தான் சொல்லல.
என்ன என்ன சொல்லல? என்ன சொன்னாரான்னு கேட்டேன். என்ன சொன்னா? ஏய், ஏன் போயிருந்த?
அம்மா
மணி பத்தரை மணி ஆகுது. இந்த நேரத்துல ஒரு அரையாத வீட்டுல ஆள் இல்லாம எங்க போயிருப்ப? எங்க போயிருந்த? எங்க
காட்டு விடு, காட்டு காட்டு.
எங்க போயிருந்த? எங்க போயிருந்த? எங்க போய் எங்க போயிருந்த?
என் தாய் என் தாய் சமாதிக்கு மாலை போட போயிருந்தேம்மா.
ஐயோ, செய்யலாமா? ஐயோ, செய்யலாமா? செய்யலாமா?
என்னம்மா என்னம்மா,
செய்யலாமா? செய்யலாமான்னு கேட்டேன். செய்யலாம்டா, செய்யலாமா?
இங்க முடியாது. ஜனம் எல்லாம் அதிகமா உக்காந்துக்கிறாங்க.
ஏய் கையல்
நீ வேற உள்ளூர் ஆளு, யாருன்னா ஆள் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் யாருன்னா பாத்துருவாங்க. இங்க செய்ய தேவையில்ல. காலையில நாளைக்கு வேலைகள் வேன்ல போக சொல்ல எல்லாம் தூங்கிடுவாங்க. நான் சீட்டு மேல உக்காந்துக்கிறேன், நீ கீழே உக்காந்துக்கினேன் செய்ய ராஜா செய்.
காரி முட்டு பையா, மணி பத்தரை மணி ஆகுது. நான் ஒரு அரையாத மணி எங்க போயிருக்கேன் கேட்டா அவன் சொல்றா பாத்தியா? ஏய், எவ்வளவு மனதைரியம் இருந்தா எங்க போய் சொல்லுவியா? சொல்லு.
என் தாய் சமாதிக்கு மாலை போட போயிருந்தேம்மா.
டேய், எப்போ செத்து போன தேவடியா? அந்த தேவடியா சமாதி போய் சுத்த செஞ்சு சாணி வச்சு கோலம் போட்டு மாலை போட்டு வந்து மான கட்ட பையா, என் மான கட்ட பையா, வீட்டுல அம்மா ஒரு சுத்த ஒரு வேலை சேர கொண்டடா போட்டு போட்டு நீதியா நீதியா கேட்டேன்.
தேவடா உண்டா, தேவடா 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 தேவடா. ஐயோ,
இதெல்லாம் கையா எங்க இருக்கிற ஆத்தா சமாதி ஆத்தா சமாதி ஆத்தா சமாதி ஆத்தா சமாதி ஆத்தா சமாதி
அது ரெடி
ஏய் தேவடா, தேவடா எப்போ எப்போ சத்தாலாம் அந்த அம்மா சமாதிக்க மாலை போட போனேன்.
வீடா இது யாரு யாரு?
போய் வைக்கும் இந்த தேவடியா சமாதிக்க மாலை.
யாருக்கு யாருக்கு?
யார் சமாதி? யார் சமாதி? யார்
கண்ணை கலக்கிடுவேன் நான், கண்ணை கலக்கிடுவேன் நான்,
போடு கை விளையாட்டு.
இன்னும் எத்தனை பேர் கண்ணத்தான் கலக்க கண்ணு கலக்கத்துல ஸ்பெஷலிஸ்ட் படுக்குது.
கண்ணை கலக்கி விடுவேன். அப்படி வா, அப்படி. டேய், வீடா இது, வீடா இல்லையா? போனது போனபடி இருக்குது. இது பெரிய வரணும் கிடையாதா? டேய், பெரிய வரணும் இது. இது நான் என்னத்துக்கு ஐ நகர சாவ உயிர்ந்துட்டு இருக்குது. எதுக்காக ஏன் ஏழோ விழுந்துட்டு இருக்குது? ஏன்னா
ஏழு எடுத்த வீடு இது. நீ செத்தா தாண்டி இந்த வீட்டை ஏழ்வு எடுக்கும்.
நான் நானா
எங்க சாவ நல்லா துண்ணு புட்டு தூள மாட்டோம், எதிர விட்டோம் மோள மாட்டோம்.
நானா கேக்குறேன்? ஒரு காலத்துல எப்படி இருந்தா ஆயிடுச்சாடா
இதுலயே அஞ்சு கிலோ மாவாட்டம்.
கூட அப்பால புறம்போக்கு பையா. டேய், வீடா இது, வீடான்னு கேட்டேன்.
யாரா நான் புறம்போக்கு, நீ தான் புறம்போக்குல போர் போட்டு போலீஸ் ஸ்டேஷன் நடந்து கிடக்குற.
நீ தானே புறம்போக்கு. கூட அப்பால காரி முச்ச நாயே.
தேவடியால பார்த்து தேவடியானா நம்மள தேவையான்னு கேக்குறான்.
ஆஹ் சொல்லுவாங்க. ஏய் யார் அவன் இப்படியா இருக்கிறது வீடு? இங்க பாருடா போறவன் எப்படி இருக்கணும்?
ஒரு பொம்பளை இருக்கிற ஊர் எப்படி இருக்கணும்?
டேய் இது இப்படியா இருக்கும்?
ஸ்ரீதேவி இருக்கணும். ஸ்ரீதேவி கூட கூட்டுக்கிறா.
சீதை விட போயிட்டு இருக்கிறாளே நாயம்மா. டேய் இதெல்லாம் வலிக்கு என்ன தேவைப்படுது?
என்ன வேணும் என்ன வேணும்?
என்ன வேணாம் எத்தனடா போய் முறத்த தொடப்ப எத்தனை போ.
ஏம்மா இதெல்லாம் தொலைக்கணும்னா மாப்பு போட்ட மாப்பு.
ஆ மாப்பா உனக்கு வைக்க போற மாதிரி ஆப்பு கொஞ்ச நேரத்துல ஏத்தணும் தொடப்பத்தை போறம்போக்கு நாய.
டேய் விக்கி
பெரிய தனி போட போகிறோம். உதவ வாங்க போகிறேன்.
வரோம். ஏய் தொடப்ப மாட்டேன் எத்தனை வந்தியா?
கட்டி விடுவ தரம்.
எத்தனை வா தனியனே.
இந்த சாணி கரத்தாரு கட்டி அவங்களாடு. எப்பா கரெக்டா எடுத்து குடிக்கிறேன். அம்மா கருவாட்டு குழம்பு சட்டி என்ன உன் சட்டி கீழே கரியனுக்குது.
டேய் ஏய் யார்றா அவன்?
கருவாட்டு குழம்பு சட்டி
இதெல்லாம் என்னத்துக்கு என்னத்துக்கு இதெல்லாம்
என்ன இதெல்லாம் சுத்தம் பண்ண பெரிய வாரி கொட்டம்.
செய்யணும் தானே?
ஆமா இல்லம்மா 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 தப்பா நினைக்காதம்மா, தப்பா நினைக்காதம்மா.
என்னத்துக்கு கூலியா கட்டுன்னு கேக்குறா? ஆரப்பு ஓட்டிட்டு மாறாரு ஏன் கேக்குறா? எதுக்கு கேக்குறா? யா
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசி.
அவங்களுக்கு யாரு யாரு யாரு
இல்லம்மா இல்லம்மா அவத்தம்மா இருமா. முன்ன பின்ன வேலை செஞ்சிருந்தா இதெல்லாம் பரவாயில்ல, குழந்தைக்கு தெரியும்.
தெரியும் எல்லாரும் பொண்ணு சொல்லு.
அப்பா அம்மா இல்லாத பொண்ணு. நான் சொல்லிட்டு வரப்போமா எப்படி செய்யணும்?
டேய் நீ ஒழுங்கா சொல்லிட்டு வர எடு.
உரப்பு கட்டி எடு. இங்கே நில்லு, உரப்பு கட்டி எடு.
விடுகிறோடா
எடுத்து இப்படி வாய் வீசி
நல்லது அதெல்லாம்.
என்ன சாவடிச்சுட்டு தான் நிப்ப படுறது நகையாவியோ.
டேய் எந்த பேசுகிற காடாவாட்ட தோட குடிக்க தெரியாது எடுத்து தெரியாது யாரு?
நல்லா எப்படி நின்னுக்கிறா பாரு. நல்லா பொழிப்பு வந்த மாடாட்டம்.
டேய் நான் எடுக்கிறேன் தொடப்பத்தை.
அவளை கேட்கறேன் நான். ஆ எடு.
அவன் எடுத்துக்கிறப்ப இறந்த பொண்ணு நான் எடுக்கிறேன் பண்றான். குடும்பம் பண்ற பொம்பளைக்கு தான் தொடப்பத்தை பத்தி புடிச்சு தெரியும்.
ஆ
ஆ சொல்லு. டேய் குடும்பம் பண்ற எனக்கு தெரியும். அவனை பிளாட்ல வாங்கி கொடுத்து உட்காந்து என்ன தெரிய போகுது? பாருடா இந்த மாதிரி தொழில் இருக்காத குட்டி. இங்க வா. டேய் இங்க பாரு எப்படி தொட முடியும் தெரியுதா இல்லையா?
நான் சொல்றேம்மா. பாரு பாரு,
தலைமையில
பார்க்க சொல்லு அவளை. அங்க என்ன ஜார கண்ண பாத்துங்கடா.
அம்மா எனக்கு அடி எது மனம் எதுன்னு தெரியலம்மா.
பாடுறாவோ
உனக்கு தெரியுமா? நீ ஏன்னா அடி
வெள்ள கேட்டிடுவேன், வெள்ள கேட்டிடுவேன்.
இதுதான்
யாரா உனக்கு வர ரெண்டு பின்னு கேட்டு நான் பார்த்துக்குள்ள கேட்டு அப்படி வா. டேய் இப்படி வந்து நின்னு இங்க பாரு. டேய் யாராவா மொத்தம் சொல்லு.
மொத்தம்
இப்படி கூடாடா.
நெல்லு தூத்துறாங்க நெல்லு. ஐயோ போயிட்டு வழியாங்க நான் எப்போ
டேய் யார் யார் எந்த தெரு ஓடுன்னு தெரியாது.
நான் சொல்லி தரமா?
நான் போயிட்டு வரத்துக்குள்ள வீட்டை வாசல் சுத்தம் செஞ்சு தானே கோலம் போட்டு வைக்கல
ஐயோ நான் சந்து புள்ளிய போட்டு வைக்கிற போய் போய் வா.
வைக்கலன்னா இங்க யாருமே நான் வைக்க மாட்டேன்.
ஐயோ ஐயோ என்ன போற ஐம்பத்தி மூணு லட்சம் வாயில தான் போட்டு போடுவாங்க.
பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி போடுவேன். என்ன போய் வரட்டா? போய் வரத்துக்குள்ள மொத்தமே கிளியர் கிளியர் கிளியர்.
கடவுளே மாற்ற அந்த கொடுமைன்றாங்களே, இப்பதான் என் கண்ணால பாக்குறேன் அம்மா. பார்த்தா எச்சக்கமனு இருக்கமனு கதை பேசுற கதை உங்களா கத்து கொடுக்கணும் என்ன பாவம்மா.
தேவநாடு கொடுமை.
பெத்தவளுக்கு தான் தெரியுமா பிள்ளையோட அருமை. ரெண்டாம் தரமா வந்த தேவடியாருக்கு எங்க தெரிய போகுது? அம்மா பத்தரை மணிக்கு வீட்டை பேருக்கு சொல்றாளே,
அப்பா மணி பத்தரை மணி ஆயிடுச்சு.
என்ன பண்றது?
இந்த வேலைகள்ல நான் ஒருவர் தான் செய்யணுமா? அரண்மனையில எவ்வளவு வேலையாட்கள் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த வேலையை செய்யக்கூடாதா? அந்த பாவிதான் மனசாட்சி இல்லாத ஒவ்வொரு நாளும் என்னை இப்படி எல்லாம் சித்திரவதை செய்யறாளே, அந்த பாவிக்குதான் மனசாட்சி கிடையாது. அவளை ஏன்னு ஒரு வார்த்தை நீ தட்டி கேட்க மாட்டியப்பா? அவ சொல்றதுக்கெல்லாம் இப்படி தலையாட்டிக்கிட்டு இருக்கிறியே.
நீ தான் ஜெயிக்கூடாதா?
அட கடவுளே,
அதான் கடவுள்.
நீ தெரிஞ்சுதான் பேசுறியோ இல்ல தெரியாம பேசுறியோ? அம்மா நான் தாடி ஆட்டி நடக்கிறேன், எனக்கு நரம்பு நிக்கல, நானே தலைய ஆட்டலன்னு வச்சுக்கோ, வெளியே வந்தவன சூத்த ஆட்டத்தை போடுவான். ஐயோ அவ போற பஸ் கவுருமோ, அவ பாடிய பத்து இடத்துல போய் இறக்கி இறக்கி தூக்குவாங்களோ, அவ வாயில என் புழு நின்றுமோ, அந்த பாவி எப்படியா? அது ஜாதி போட்டுக்கிறாமா?
அண்டவா அம்மா, ஒரு நாட்டுக்கே இளவரசி நான் ஒரு நாளும் இன்பத்தை அனுபவிச்சதே கிடையாது. இப்படிதான் ஒவ்வொரு நாளும் அந்த பாவிடத்தில் நான் சித்திரவதைகளை அனுபவித்துக் கொண்டு வருகின்றேனே. என்னுடைய வாழ்க்கை இப்படிதான் எழுந்து போக வேண்டுமா ஆண்டவா? அம்மா, காலம் என்னும் நதியினிலே காதல் என்னும் படகு விட்டு மலை வரை ஓட்டி வந்தேன் மறுகரைக்கு கூட்டி.
ஹலோ,
காலம் என்னும் நதியினிலே
ஆமாம்,
காதல் எனும் படகு விட்டே மாலை வரை ஓட்டி வந்தேன், மடுகரைக்கு கூட்டி வந்தேனோ. ஆ
காலம் என்னும் நதியினிலே காதல் என்னும் படகு விட்டு மலை வரை ஓட்டி வந்தேன் மறுகரைக்கு கூட்டி வந்தேன். ஆ
ராஜேஷ் பார்த்துட்டியா? கொரோனாவுக்கு முன்ன ஒரு பாஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. பாஞ்சு வருஷம் ஆகுது. இந்த ஆள்
ஓடம் என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைத்ததில்லை.
ஓடம் என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை.
ஓடம் என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைத்ததில்லை. நாடும் என்றும் நாடி நின்றேன், நாடகம் என்றே எண்ணவில்லை. நாடும் என்றும் நாடி நின்றேன், நாடகம் என்றே எண்ணவில்லை.
காலம் என்னும் நதியினிலே காதல் என்னும் படகு விட்டே மாலை வரை ஓட்டி வந்தேன், மடுக்கரைக்கு கூட்டி வந்தேன். ஓய் ஆ
ராஜா ஜோடி பண்ண ராஜா கூட சூப்பராக இருக்கும். அதே தான்.
இதயம் என்ற கூட்டினிலே இருவருக்கும் இடமில்லை.
இதயம் என்ற கூட்டினிலே இருவருக்கும் இடம் இல்லை.
அப்புறம் போகணுமா?
இதயம் என்ற கூட்டினிலே இருவருக்கும் இடமில்லை. ஒருவனுக்கு ஒருத்தி என்று உலகை விட்டே ஓடி ஒருவனுக்கு ஒருத்தி என்று உலகை விட்டு ஓடி வந்தேன்.
காலம் என்னும் நதியினிலே ஓ காதல் என்னும் படகு விட்டேன். மாலை வரை ஓட்டி வந்தேன், மடுக்கரைக்கு கூட்டி வந்தேன். ஆ.